ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு தொக்கு பண்ணிடலாம் சூப்பரான டேஸ்ட்டில். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து பாவக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். 1/4 கிலோக்கும் கூட தான் இருக்கும், 300 கிராம் இருந்துச்சு. இதுக்கு ஒரு 20 கிராம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மண்டை வெல்லம். அடுத்து இஞ்சி பூண்டு ஒரு 10 பல் 20 பல் இருக்கும் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சும் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், 2 தக்காளி, தேவையான அளவு கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல பாவக்காவை வந்து இந்த தேங்காய் திருவில் இந்த பகுதியில் வந்து நல்லா வந்து திருவிக்கலாம். பல்லு பல்லாக இல்லாமல் நான் இன்றைக்கி திருவி தொக்கா செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். திருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையும் வந்து அந்த தேங்காய் துருவில் நல்லா வந்து துருவிக்கிட்டேன். நல்லா அருமையாக வந்தது. சீட்ஸு மட்டும் கொஞ்சம் தடுச்சிச்சு, அது அந்த விதையெல்லாம் மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா தொக்கா பண்ணுறதுனால விதை வேண்டாம். இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. அதை இந்த மாதிரி அரைச்சாச்சு. ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். 1/4 கிலோக்கு 100 கிராம் கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நல்லெண்ணெயில் செஞ்சால் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பாவக்காவை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பாவக்காய் கசப்பு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் வந்து கசப்புனாலுமே ஓடுறாங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் அந்த 6 சுவையில் வந்து பாவக்காவை மட்டும் எல்லாம் வந்து வெறுப்பாங்க. உண்மையாலுமே இது வயிற்றுல இருக்கிற கீரி பூச்சிலாம் வந்து செத்துருவாங்க. நல்லாவே சாப்பிட்லாம். ஆனால் இவங்கள சாப்பிட வைக்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, கசப்பு இல்லாமல் செய்யணும்னு சொல்லிட்டு இதை நல்லா வதக்கிடலாம். ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வந்து துருவிட்டு வந்துடலாம். பாருங்க, தேங்காய் துருவிலேயே வந்து இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து பொடியாக திருவிக்கலாங்க. அரியறதுக்கு பதில் இந்த மாதிரி திருவி செய்யும்போது நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வதக்கிடுச்சா பார்ப்போம். தீயை வந்து ஃபுல்லாக வந்து குறைச்சே வச்சு வதக்குங்க. பாருங்கள், அவ்வளோ பாவக்காய் எவ்வளோண்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா வதங்கினோன்னே.
அவ்வளோதான். இதை அப்படியே வழித்து எடுத்துடலாம். அப்படியே ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கடாயை நல்லா வலிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து தொக்கு பண்ண ஆரம்பிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து இதிலே கடுகு போட்டுப்போம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயத்தை எடுத்து போட்டுருவோம். தீயை குறைச்சிட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். அதிலே பாவக்காயிலே வந்து நிறைய எண்ணெய் இருக்குங்க. அதனால் இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. உடனே வதங்கிடும். திருவுனோம்னா நம்மளுக்கு உடனே தொக்கு ரெடி ஆகிடுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். இதுலேயே வந்து இந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுலேயே வந்து இந்த பாவக்காய்க்கு தேவைப்பட்ட உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இந்த கார மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதிலே போட்டுருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தீயை ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. எல்லாம் இந்த தக்காளியும் கருவேப்பிலையும் எடுத்து போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் வதக்குங்க. கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா பிரிஞ்ச அளவு வர அளவுக்கு நம்ம வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து இந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கொதிக்கணுங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த மண்டை வெளுத்தம் போட்டுடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. டேஸ்ட்டு வந்து கசப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வருங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே ஸ்டைலில் செய்துட்டு பாவக்காய் போடாமல் இதை வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இதை வதக்கி விட்டுடலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டங்க. புளியில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகணும். அப்படியே வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ளேமை வந்து கம்மியாக தான் பண்ணியிருக்கணுங்க, ஹையில் வச்சிடக்கூடாது. தீ வந்து குறைச்சே தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடலாம். வதங்கிருச்சா பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, நல்லா வந்து ஜூஸியாக வந்து அப்படியே தொக்காக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அரிஞ்சோம்னா வந்து இந்த மாதிரி வந்து வராது, துருவுனா மட்டும் தான் இந்த மாதிரி வரும் நம்மளுக்கு. இப்போ இந்த பாவக்காய் எடுத்து போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. உப்பு வந்து ஒரு கொஞ்சமாக வந்து போடுறேங்க, ஒரு 1/4 ஸ்பூனு, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்லா வதக்கி விட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாதீங்க. அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது எல்லாம் வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே தனியாக வரும். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிருந்தா தாங்க அடி பிடிக்காது. பாருங்கள் எவ்வளோண்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. 300-350 கிராம் பாவக்காய் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோண்டு ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, வெளியவே வச்சு சாப்பிட்லாம். 2 நாள் ஆனாலும் கெடாது. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு இப்படி போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்டைல் செய்கிறதுனால கொஞ்சம் ஆயில் கூட ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்படி ஊற்றி செய்யும்போது தாங்க நம்மளுக்கு 2 நாள் ஆனாலும் கெடாது, ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க தேவையில்லை. இப்போ எடுத்து தட்டில் போட்டுடலாம். இந்த கோப்பை கிண்ணத்தில் பரிமாறிடலாம். அவ்வளோதான், கிண்ணத்தில் போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, பாவக்காய் தொக்கு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே ஸ்டைலில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு அருமையாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிடிக்கல பாவக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த ஸ்டைலில் செய்து கொடுத்தீங்கன்னா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.